தொடர்ச்சியாக படங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்த simbu ஒரு டைமுக்கு மேலே அவரோட படங்கள் ரிலீஸ் ஆகாமல் ஆளும் வெயிட்டு போட்டு ரொம்பவே மோசமான நிலைமைக்கு போனார். 2020 வந்த லாக்டவுன் நிறைய பேரோட லைஃப்பில் ஒரு சேஞ்ச் ஓவர் கொடுத்தது. அதே மாதிரி தான் simbu வோட லைஃப்லையும் அந்த லாக்டவுன் ஒரு சேஞ்ச் ஓவர் கொடுத்தது. வெயிட்டெல்லாம் லாஸ் பண்ணி பழைய simbu வா ஈஸ்வரன் படம் மூலமாக திரும்ப சினிமாக்குள்ளே வந்தார். அந்த படம் சரியாக போகலைனாலும் str திரும்ப சினிமாக்குள்ளே வந்தது STRோட ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட்டாக அமைஞ்சது. அடுத்ததாக வெங்கட் பிரபு டைரக்ஷனில் maanaadu படத்தில் நடிக்க ஆரம்பிச்சாரு. str குண்டா இருக்கும் போதே இந்த படத்தில் நிறைய போர்ஷனை ஷூட் பண்ணியிருந்தாங்க. இப்போ str ஒல்லி ஆயிட்டாரு அப்படிங்கிறதுனால ஒரு சாங்கை மட்டும் விட்டுட்டு மற்ற போர்ஷன் எல்லாத்தையுமே ரீஷூட் பண்ணாங்க. அண்ட் இந்த படம் ரிலீஸ் ஆகி செம்ம ஹிட்டாக இருந்தது. str ஃபேன்ஸை தவிர்த்து நார்மல் சினிமா ஃபேன்ஸு கூட இந்த படத்தை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த அளவுக்கு இந்த படம் இருந்தது. ஒருத்தருக்கு மட்டும் டைம் லூப் கான்செப்ட் நடக்கிற மாதிரி ஏற்கனவே ஹாலிவுட்ல பல படங்கள் வந்திருக்கு. ஆனால் வெங்கட் பிரபு கொஞ்சம் டிஃபரெண்ட்டாக ரெண்டு பேருக்கு டைம் லூப் கான்செப்ட் நடக்கிற மாதிரி சூப்பராக இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருப்பாரு. அந்த ரெண்டாவது நபராக எஸ்ஜே சூர்யா நடிச்சிருப்பாரு. பயங்கர சம்பவம் பண்ணிட்டாரு. இப்போ அப்டேட் என்னன்னா வர பிப்ரவரி 3ஆம் தேதி STRோட பர்த்டே. ஸோ இதை செலிப்ரேட் பண்ற விதமா maanaadu படத்தை நாளைக்கு re release பண்ண போறதா அஃபிஷியலாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. மேலே இருந்த கிளாஸ் str மேலே விழுறது, சிவன் சிலைக்கு பின்னாடி இருந்து str வர்றது அப்படின்னு பல சீன்ஸை ஃபர்ஸ்ட் டைம் தேட்டரில் பார்க்கும்போது செம்ம குஸ்பம்பா இருந்தது. இதே எக்ஸ்பீரியன்ஸை திரும்ப ஃபீல் பண்ணணும்னா நாளைக்கு maanaadu படத்தை தேட்டரில் போய் பார்க்கலாம்.